முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய சிருஷ்டிக்கும் மத்தியில் எந்த நிலை வகிக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கணும். ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய சிருஷ்டி பொருட்களுக்கும் இடையில் எந்த நிலை வகித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம விளங்கினாதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவத்தை நாம் விளங்க முடியும். ரசூலுல்லாஹ்வை விளங்காதவன் என்றைக்கும் அல்லாஹ் விளங்க முடியாது. ரசூலுல்லாஹ்வுடைய திருக்கரத்தால் சுத்தப்படுத்தப்படாதவன், தூய்மைப்படுத்தப்படாதவன் ஒரு காலத்திலும் சுத்தமாக முடியாது. ஒரு அத்தாட்சி தெரியுமா? ஒரு ஆதாரம் வேண்டுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 வருஷத்துக்கு முன்னால 360 சிலைகளால் அர்ச்சிக்கப்பட்ட, வணங்கப்பட்ட, ஆராதிக்கப்பட்ட அந்த காபாவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய திருக்கரத்தால் தூய்மைப்படுத்தினார்கள். உலகம் அழிகின்ற வரை அந்த காபா தூய்மையாகத்தான் இருக்கும். இதா ரசூலுல்லாஹ்வுடைய கரத்தால் தூய்மைப்படுத்தப்படுகின்ற ஒரு நிலை என்று சொன்னா, ஒரு மூமினுடைய உள்ளத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருக்கரம் தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சொன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய நேசம் அதுக்கு முன்னால் அவனுடைய கல்புல வரணும். அல்லாஹ்வுடைய ரசூலை நேசிக்கின்ற நிலை வராத எவனும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கத்தை, அவர்களுடைய குர்பியத்தை, அவர்களுடைய சமீபத்தை அவன் பெற முடியாது என்று சொன்னா, அல்லாஹ் தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவத்தை அவனுடைய அடியார்களுக்கு உணர்த்தி காட்டுகிற வகையில் சொல்லிக் கொடுக்கிறார். என்னை வணங்குகின்றவைகள், என்னை வணங்குகின்றவைகள் என்னால் உருவாக்கப்பட்ட, என்னால் தோற்றுவிக்கப்பட்ட, என்னால் படைக்கப்பட்ட என்னுடைய சிருஷ்டி பொருட்கள். இனி என்னுடைய சிருஷ்டிகள், என்னுடைய படைப்புகள் அனைத்தையும் நான் ஒரு நாள் அழிப்பேன், இல்லாமல் ஆக்குவேன். அத குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவா சொல்றான், குல்லு மன் அலைஹா ஃபான், எல்லாவற்றையும் நான் அழிப்பேன். அப்ப மீதி யாரு இருப்பா? வயப்கா, மீதியா இருக்கிறவன் யாரு? வஜ்ஹு ரப்பிக்க, உங்களுடைய ரட்சகனுடைய திரு தோற்றம் மட்டும்தான் அன்னைக்கு மீதியா நிக்கும், அதை தவிர வேற எதுவும் இருக்காது என்று சொல்றான் அல்லாஹ். ஆனா அதே அல்லாஹ் தன் ரசூலுடைய மகத்துவத்தை வெளிப்படுத்தி காட்டுறான். எல்லாத்தையும் அழிச்சிட்டேன், எல்லாத்தையும் நிர்மூலப்படுத்திட்டேன், எல்லாத்தையும் இல்லாமைக்கு கொண்டு போயிட்டேன், எல்லாத்தையும் அதமுடைய நிலைக்கு மாற்றிவிட்டேன். ஆனால் நான் இருக்கிறேன். யுஸல்லூன அலன் நபி, என் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுவதற்கு என்று சொன்னான். நான் இருக்கிறேன் என்னுடைய நபியின் மீது ஸலவாத்து சொல்லுவதற்கு. இப்போதும் சொல்லுகிறேன், அப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பேன். சிருஷ்டிகள் இருக்கின்ற போதும் சொல்லுவேன், சிருஷ்டிகள் இல்லாத போதும் என்னுடைய ரசூலின் மீது நான் ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருப்பேன் என்று சொன்னா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவத்தை நமக்கு சொல்லி காமிக்கிறான். உலகத்துல அல்லாஹ்வுடைய வணக்கம் அழியும், அல்லாஹ்வுடைய போற்றுதல் அழிந்துவிடும், அல்லாஹ்வுடைய தஹ்மீத் அழிந்து போயிடும், அல்லாஹ்வுடைய தஸ்பீஹ் அழிந்துவிடும். எம்பெருமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் மட்டும் அழியாது, அவர்களுடைய ஸலவாத்து மட்டும் அழியாது. ஏன் அழியாத ஒரு நிலைக்கு தன் ரசூலுடைய மகத்துவத்தை, தன் ரசூலுடைய புகழை அல்லாஹ் தன்னிடத்தில் வைத்துக் கொண்டான் என்று சொன்னா இந்த ஸலவாத்து என்ன சொல்லலாம். அது ஏன் நின்றுகிட்டு ஓதுறீங்கன்னு கேட்டான்.
அத உட்கார்ந்து தான் செலவாத்து சொல்றீங்களா? அத்தஹியாத்துல நின்றுகிட்ட என்னத்துக்கு செலவாத்து சொல்ற? இது பிதாத்துங்க. அட நின்றுகிட்டு செலவாத்து சொல்றது பிதாத்துன்னு எந்த இமாமு சொன்னாங்கன்னு கேட்டா நாங்க தான் இமாமையே ஏத்துக்கிறது இல்லையன்றான். அப்ப இமாமையே ஏத்துக்காத நீ எப்படா புதுசா ஒரு சட்டம் எங்களுக்கு சொல்லி கொடுக்கிறேன்னு கேட்டா அப்படி தாண்டான். இது எப்படிங்க இது? 100 பேரு சேர்ந்து ஒரு பாதையில போய் கொண்டிருக்காங்க. அதுல 2 பேர் மட்டும் நின்றுகிட்டு சொல்றான், இந்த பாதை சரியில்லை, சரி வேற எந்த பாதையில போறது, அதை தான் நாங்களும் யோசிச்சு கொண்டிருக்கோங்கிறான். இவன் போவானா? இவன் பின்னால போனால் 98 பேரும் இவன் பின்னால தான் கடைசி வரலையும் அப்படியே தான் நிப்பான், எங்கேயும் போக மாட்டான். இவன் போ ஆளு கிடையாது. இவன் அப்படியே யோசிச்சு யோசிச்சு ஒரு நேரம் வரும் மௌத்தா போயிடும். இவன் யோசிச்சே மௌத்தாகிறவன். ஆனா நாம யோசனைக்கு அப்பாற்பட்டவர்கள். நம்முடைய வழிகாட்டுதல்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் அத்தனை பேரும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றவர்கள், ரசூலுல்லாஹ்விற்காக எதை வேண்டுமானாலும் அர்ப்பணிக்கின்றவர்கள், அர்ப்பணித்தவர்கள். அதனால நம்முடைய வழிகாட்டுதல் அப்படி. அவர்கள் ஒரு பாதை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர் பெருமக்களிடத்தில் சொல்கிறார்கள், ஓ என்னுடைய தோழர்களே, நீங்கள் எதை அருந்துவதாக இருந்தாலும் எதை நீங்கள் பருகுவதாக இருந்தாலும் நின்று விலங்கினங்களைப் போல் நீங்கள் பருகாதீர்கள், உண்ணாதீர்கள் என்று சொன்னப்போ ஒரு சஹாபி பருகக்கூடிய ஒரு பொருளை அவரிடத்தில் கொண்டு வந்து பருகுவதற்கு தந்த போது தான் நிற்கின்ற இடம் சுத்தமானதா அசுத்தமானதா என்பதை கூட கவனிக்காமல் அல்லாஹ்வுடைய ரசூல் என்னை அமர்ந்து பருகச் சொன்னார்கள் என்று அப்படியே உட்கார்ந்தாங்க. இதுதாங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் மீது தன்னை அர்ப்பணிப்பது என்று. அதுக்கு மாற்றம் என்று இங்க முழுக்க முழுக்க அதுக்கு மாற்றமான நிலைகள். நான் என்னுடைய மனசுல ஒரு சிறு வருத்தம் இந்த நாட்டுக்குள்ள வந்து நான் பார்த்ததுல இருந்து சொல்லவும் முடியல, எனக்கு சொல்லாம இருக்கவும் முடியல, நான் தடுமாறி கொண்டிருக்கிறேன். உலமாக்களிடத்தில் கூட சுன்னத்துக்களுடைய பேணுதல் குறைவு. நான் ரொம்ப வெளிப்படையாக என் மனசுல இருக்கிற ஒரு ஆதங்கத்தை அல்ல, எங்களுடைய சகோதரன் மீது நான் கொண்டிருக்கிற ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துறேன். இதைத்தான் என்னால் சொல்ல முடியும். எங்களுடைய உலமாக்களுடைய சுன்னத்துக்களின் மீது பேணுதல் குறைவுள்ளவர்களாக இருந்தால் அவர்களை பார்த்து வழி நடக்கின்ற பொதுமக்கள் எப்படி இருப்பார்கள் என்றுதான் எனக்கு புரியல. அல்லாஹ் தஆலா எங்களுடைய உலமாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களின் மீது பேணுதலான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லப்படுகிற ஸலவாத்தை இப்போது கட்டுப்படுத்துறோம்.
இந்த நேரத்துல தான் சொல்லணும், இந்த நேரத்துல சொல்லப்படாது. அப்படி இந்த நேரத்துல சொன்னா அது பிதஆத்தா போயிடும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா அவனுடைய மெய்யடியாளர்களே, ஒரு சஹாபி, ஒரு நபித்தோழர் பெருமானாரிடம் வருகிறார். வந்த அந்த நபித்தோழர் நபிகளாரை பார்த்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், ஒரு நாள் முழுவதையும் நான் 4 பங்காக ஆக்கி அதில் 3 பங்கு நேரம் முழுவதையும் என்னுடைய சொந்த விஷயங்களுக்காக வைத்துக் கொண்டு ஒரு பங்கு முழுவதையும் நான் உங்களுடைய ஸலவாத்தாக ஆக்கிக் கொள்ளவா என்று கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல்லது தோழரே, நீங்கள் அப்படியே செய்யுங்கள், இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தினால் நல்லது என்றார்கள் ரசூலுல்லாஹ். அப்ப அந்த தோழர் திருப்பி சொன்னார், ஒரு நாள் முழுவதையும் 3 பங்காக ஆக்கி அதில் 2 பங்கை என்னுடைய சொந்த விஷயங்களுக்கு வைத்துக் கொண்டு ஒரு பங்கு முழுவதையும் உங்களுடைய செலவாத்தாக ஆக்கிக் கொள்ளட்டுமா என்று கேட்கிறார். அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நல்லது தோழரே, செய்யுங்கள், இன்னும் அதிகப்படுத்தினால் நல்லது என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். அப்ப மறுபடியும் அந்த தோழர் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், ஒரு நாளை 2 பங்காக பிரித்து ஒரு பாதியை என் சொந்த விஷயங்களுக்கு வைத்துக் கொண்டு மீதம் இருக்கின்ற 12 மணி நேரத்தினுடைய மறுபாதியை உங்களுடைய செலவாத்தாக ஆக்கிக் கொள்ளட்டுமா என்று கேட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நல்லது தோழரே, செய்யுங்கள் என்று, இன்னும் அதிகப்படுத்தினால் நல்லது என்றார்கள் ரசூலுல்லாஹ். அப்ப அந்த தோழர் யோசிக்க இல்ல, உடனே சொன்னார், யா ரசூலல்லாஹ், என் வாழ்க்கை முழுவதையும் உங்களுடைய செலவாத்தாக ஆக்கிக் கொள்ளட்டுமா? என்னால் என்னுடைய நாள் முழுவதையும் உங்களுடைய செலவாத்தாக நான் ஆக்கிக் கொள்ளட்டுமா என்று கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல்லது தோழரே, மன்னிக்கப்பட்டீர், உம்முடைய நாட்டங்கள் நிறைவேறும் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இதாங்க செலவாத்.